ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதமானது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குது. இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நிறைய விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன வந்து
என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் நீங்கள் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேசராசிக்காரர்கள் நீதிமான்களாக இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசிகளில் முதல் ராசியாக வருவது எதிலுமே முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இயல்பாகவே இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரர்களாக இருப்பாங்க. அநீதியை கண்டு பொங்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. எதிலையும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினர்களோடு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த செயலாக இருந்தாலுமே துடிப்போடு வேகமாகவும் செஞ்சு முடிச்சிருவாங்க. எவரையும் எளிதில் நம்பி விடுவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறியும் துரோகம் இழைத்து விட்டாங்க அப்படின்னா அதற்கு பின் அவங்க பக்கம் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்களா. மேசராசிக்காரர்களின் பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய கோபம் தாங்க. தவறை உணர்ந்து விட்டாங்க அப்படின்னா வயது வரம்பு பார்க்காம சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி மன்மி மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. எதிலுமே தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலும் அதில் மாற்றமே ஏற்படாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய முடிவானது இருக்கும். அதன் விளைவுகளை பற்றி கவலைப்படவும் மாட்டாங்க. ஆனால் இவங்க எடுக்கும் முடிவு எப்பொழுதுமே சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் இருபத்தி எட்டு வயதுக்கு மேலே படிப்படியாக முன்னுக்கு வந்துடுவாங்க. இவர்களின் மத்திய வயதுக்கு மேலே, அதாவது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே பெரும் சாதனை செய்வாங்க. முன்கோபம் தான் இவர்களது பலவீனமாக பார்க்கப்படுது. ஆனாலுமே இவர்களின் கோபத்தில் உள்ள நியாயத்தை இவர்களிடம் இருப்பவங்க புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக பழகுவாங்க. மேசராசிக்காரர்களின் இன்னொரு முக்கியமான குணா குண அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் தேனியை போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால சும்மா செய்ய எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உட்காந்துட்டு இருக்கவே முடியாது. இவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு அப்படின்னாலே போதும், அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களிடம் பொதுநல சிந்தனை சற்று தூக்கலாகவே இருக்கும். தானும் நன்றாக இருக்கணும், தன்னை சார்ந்தவங்களும் நன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
மேசராசியின் அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால சிவப்பு நிற தொடர்பான பொருட்களை இவர்கள் வைத்துக் கொள்வது நல்லது. சிவப்பு தொடர்பான பணிகள் இவர்களுக்கு நல்ல விதமான விஷயங்களை கை கொடுக்க செய்யும். மேசராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவை. மலை, மலர் சார்ந்த இடங்கள் பணியாற்றி ஏற்ற இடங்களை பார்ப்பாங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவர்களுக்கு புகழ சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மேசராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் தாங்க. முருகனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெறுவீங்க. முருகனே இவர்களுக்கு கண் கண்ட தெய்வமாக சொல்லப்படுது. ஸோ மேசராசி அன்பு நேயர்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது மு வெள்ளிக்கிழமை தோறும் முருகப்பெருமான விரதம் இருந்து வ வேண்டி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட துயரமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அது காணாமல் போயிருங்க. ஸோ நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் முருகனுக்கு விரதம் இருந்தவாங்க நல்ல பலனை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதமானது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மேச ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக நிச்சயமாக இருக்க போகுது. பல வகையில் அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான உகந்த மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றி விட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்குங்க. தந்தை வழி உறவுகளால் சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதனால பாதிப்பு எதுவும் வராது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகள் நிகழ்த்தும் வாய்ப்பு கிடைக்கும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் ரொம்ப தேவை. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். சகோதரர்களோடு அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. அலுவலக பணியாட்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆனாலுமே வேலை போல அதிகரிக்கும். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்க நேரிடும். பொறுமையோடு அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, மேலும் வியாபாரிகளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று அதிகமாக கிடைக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்தவும் ஆசைப்படுவீங்க. அந்த விஷயங்களும் கைகூடி வரும். ஆனாலுமே வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டிய ஒரு நிலை உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிற்பல சங்கடங்கள் வந்தாலுமே அதனை பெரிதும் பாதிப்பு இது வராது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு தற்காலிக இடமாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் ஒன்று, மூன்று, ஆறு, எட்டு, ஒன்பது, பதிமூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, ஆறு. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரவு முதல் மூன்று, நான்காம் தேதி பகல் வரை. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் நீராடியதும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. ஞாயிறு ராகு காலத்தில் நாகருக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க. புதன்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வழி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக பிறக்கும். மட்டும் இல்லாமல் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது பொதுவான பலன்களை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரக்கூடிய மாதமாகவும் இருக்க போகுது. இந்த மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உங்கள் நான்காவது வீட்டில் பயிற்சியாக போகிறார். இது பொதுவாக நல்லதாக கருதப்படுவதில்லை. அதே சமயத்தில் மாதத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே சூரியன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் பயிற்சியாகிறார். ஐந்தாவது வீட்டில் சூரியன் பயிற்சி அப்படிங்கிறது நல்லதாக கருதப்பட்டாலுமே சூரியன் தனது சொந்த ராசியில் இருப்பது சில நல்ல பலன்களை தர முடியுங்க. எனவே மாதத்தின் இரண்டாவது பாதிக்கு மேலே சூரிய கிரகத்தால் இருந்து வந்த பலன்களை எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாயின் பயிற்சி உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன்களை இதனால் கிடைக்க போகுது. புதனின் பயிற்சி அப்படிங்கிறது ஆகஸ்ட் முப்பது வரைக்கும் உங்களின் நான்காவது வீட்டில் இருந்து அதற்கு பிறகு ஐந்தாவது வீட்டுக்கு மாறப்போகுது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, புத கிரகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் குரு பயிற்சி உங்கள் மூன்றாவது வீடான மிதுன ராசியில் இருக்குது. மேலும் ஆகஸ்ட் பதிமூன்று வரைக்குமே குருவின் நட்சத்திர மண்டலத்தில் பின்னர் குருவின் நட்சத்திர கூட்டத்திலும் அதாவது அதற்கு சொந்த ராசியிலும் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் குருவிடமிருந்து கலவையான முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆகஸ்ட் பதிமூணுக்கு பிறகு வரும் முடிவுகள் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை சுக்கிரன் உங்கள் ராசியில் மூன்றாவது வீட்டில் பிறகு நான்காவது வீட்டிலும் இருக்க போறாரு. சுக்கிரன் பொதுவாகவே உங்களுக்கு சாதகமான பலன்களை தொடர்ந்து கொடுப்பாரு. சனியின் பயிற்சி மீன ராசியில அதாவது உங்க பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கு. சனி தனது சொந்த ராசியில இருப்பதோடு மட்டுமல்லாம ஆகஸ்ட் மூன்று வரைக்குமே கேதுவின் துணை ராசியிலும் பின்னர் புதனின் துணை ராசியிலும் இருப்பார். இத்தகைய சூழ்நிலையில உங்களுக்கு என்ன விதமான விஷயத்தை நிகழ்த்துவாருன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனியிடம் இருந்து அனுகூலத்தை எதிர்பார்க்க கூடாது. அதனால ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு சில சந்தர்ப்பங்கள்ல சனியால சில சாதகமான பலன்களையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் வந்து மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக.